ஒரு நேர்மையான புரட்சிகரமான மனிதர்களை பற்றிய பதிவாக இருக்க போகுதுன்னு சொன்னால் மிகையாகாது. ரொம்ப வருஷமாக பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு கட்சிகளை எல்லாம் நகர்த்திட்டு ஜெயிக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதையெல்லாம் சாதித்து காண்பித்த ஒரு மனிதர் தான் வந்து எல்லாத்துக்கும் மேலே நம்ம தளபதி விஜய் அவர்களுமே வந்து 4ஆம் எண் தேதியில் பிறந்தவர் தானே இல்லையா? Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். மிகுந்த ஏகோபித்த ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா என்னுடைய Gurupeyarchi பலன்கள் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் வந்து 2000த்திற்கும் மேற்பட்ட நேயர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணீங்க. இப்போ நான் ஒரே ஒரு அப்டேட் கொடுத்துக்கிறேன், தயவுசெய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னால் எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலாக மெசேஜ் அனுப்ப முடியாத சூழ்நிலை அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டீங்க. ஸோ இப்போ அந்த நம்பர் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ நான் கீழே இருக்கிற இன்னொரு புதிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இனிமேல் நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது. சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் அமைப்பிற்கான குணநலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இதில் ஒவ்வொரு தடவையும் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னு தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய date of birth for example 1/10/1979ன்னு வச்சுக்குவோம். இதில் அந்த 1ஆம் தேதி அப்படிங்கிறது நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவராக காண்பிக்குது. இதிலேயே வந்து 19ஆம் தேதியில் பிறந்தவர்களும் 1ஆம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, 10ஆம் தேதியில் பிறந்தவர்களும் 1ஆம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களும் 1ஆம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அது எப்படி சொல்கிறோன்னா 2 + 8 10 வரும், 1 + 0 1 வரும். 10ஆம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 + 0 1 வரும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ 1ஆம் எண் வரிசைகள் அப்படின்னாலே 1, 10, 19, 28. இதே போலவே 2ஆம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கு, 3ஆம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்குன்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா 1/10/1979 எக்ஸாம்பிளில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா வருவது தான் கூட்டுத்தொகை. அது உங்களுடைய விதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/10/1979 0 + 1 + 1 + 0 + 1 + 7 + 9. இது இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டும்போது உங்களுக்கான வேல்யூ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10ஆம் எண் தான் வரும். இது நீங்கள் கூட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதை வந்து 1 + 0ன்னு போட்டிங்கன்னா 1ஆம் எண் தான் வரும். ஸோ இந்த 1ஆம் எண்ணும் 1ஆம் எண்ணும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் எண்ணிற்கான பலன்களை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இதுவே எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சில பேருக்கு வந்து பிறந்த தேதியின் கூட்டு எண் வேறு என்ன வருதுன்னு வைங்க. இப்போ இரண்டாம் எண்ணாகோ மூன்றாம் எண்ணாகோ வருதுன்னா அந்த மூன்றாம் எண்ணிற்குரிய பலன்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ராகுக்குரிய 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுடைய குணநலன்களை பற்றி ரொம்ப விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு நேர்மையான புரட்சிகரமான மனிதர்களை பற்றிய பதிவாக இருக்க போகுதுன்னு சொன்னால் மிகையாகாது. அந்த அளவுக்கு பொதுவாகவே நான்காம் எண்காரர்கள் வந்து ரொம்ப துடிப்போடு இருப்பாங்க. அந்த பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா இம்மிடியட்டாக அந்த ஒரு கவுண்டர் பாயிண்ட் சொல்லக்கூடிய மனிதர்கள் வந்து இந்த நான்காம் எண்காரர்களாக இருப்பார்கள். ஏன்னா வந்து அவங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணும். அந்த பரபர பரபரன்னு திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல், படபடன்னு பேசக்கூடிய ஆற்றல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். அது நிறைய நேரங்களில் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பான்டேனியஸாக இருக்கிறதுனாலேயே ப்ளஸ்ஸும் இருக்குது, சில நேரங்களில் மைனஸும் இருக்குது. இதையே வந்து ரொம்ப க்ரியேட்டிவ் ஃபோர்ஸாக கொண்டு போகும் பொழுது அது வேறு விதமான ஒரு விஷயங்களையும் இந்த சமுதாய மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சு போயிடுறது உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கணவன் இறந்தால் மனைவியும் உடன்கட்டை ஏறணும்னு இருந்த காலத்தை வந்து உடைச்சவர் ராஜா ராம்மோகன் ராய். இன்னைக்கு வரைக்கும் பாடத்திட்டத்தில் அவரை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு நான்காம் எண்காரர். செகுவேரா வந்து இன்னைக்கு வரைக்கும் இளைஞர்கள் அனைவருக்குமே வந்து அவர் ஒரு ஊக்க சக்தியாக டிஷர்ட்டில், கேப்பில், பேக்கில் எல்லாத்துலேயும் வரைஞ்சிக்கிறாங்க இல்லையா? அந்த செகுவேரா அவர்கள் கியூபா தேசத்து அடிமை மக்களுக்காகவே உழைத்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர். கடைசி வரைக்கும் தன்னுடைய லைஃப்பை வந்து ஒரு வீக்கான மக்களுடைய சுதந்திரத்துக்காகவே போராடின மனிதர் அவர். அதே போல் சில பேர் வந்து இதே ஆன்மீக லைனில் கூட இது பண்ணியிருக்காங்க, ட்ரிகர் பண்ணியிருக்காங்க இதே எனர்ஜியை. தியாக பிரம்மம் தியாகராயர், தியாகராஜ ஐயர் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய கீர்த்தனைகள் வந்து அதுதான் வந்து அல்டிமேட், அதுக்கு தாண்டி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத வந்து நிரூபித்தவர். அவரும் வந்து இந்த எண்ண ஆதிக்கத்தினுடையவர். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தளபதி விஜய் அவர்களுமே வந்து நான்காம் எண் தேதியில் பிறந்தவர் தானே இல்லையா? ஸோ இந்த நான்காம் எண் ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து மற்றவர்களை வாழச் செய்யக்கூடியது, வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டேக்லைனுக்கு பொருந்தக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள் எப்போதுமே. இவர்களால் மற்றவர்களுக்கு நிறைய பயன் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாக அந்த செல்ஃபிஷ்னஸ் கூட வந்து ஒட்டிக்கும். அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல அந்த மீட்டரை நம்ம மீறி ரொம்ப செல்ஃபிஷாக போகிறோம் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு அவேர்னஸ் மட்டும் உங்களுக்கு இருக்கணும். மற்றபடி வந்து உங்களால் நிச்சயம் வந்து அடுத்தவர்களுக்கு ஒரு கை தூக்கி விடக்கூடிய நண்பனாக நீங்கள் வந்து நிறைய நேரங்களில் இருப்பீங்க. முக்கியமாக பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய நான்காம் எண்காரர்களை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த அரசியல் வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்துட முடியாதுங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வருவாங்க. அந்த ஒரு சில பேர் தான் வந்து அதுலேயும் ஒரு சில பேர் தான் சக்ஸஸும் அடைவாங்க. அதில் நான்காம் எண்காரர்களுக்கு ஒரு நிச்சயமாகவே ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு மனிதர் வந்து அரசியல் வாழ்க்கைக்கு வந்து ஏற்கனவே ரொம்ப வருஷமாக பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு கட்சிகளை எல்லாம் நகர்த்திட்டு ஜெயிக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதையெல்லாம் சாதித்து காண்பித்த ஒரு மனிதர் தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அவர் ஒரு நான்காம் எண்காரர் தான். இன்றைக்கி வந்து இந்திய தேசத்துக்கே பிரதமராக இருக்கக்கூடியவருடைய கட்சியை சாராத ஒருத்தர் வந்து இந்திய தேசத்துடைய கேபிட்டலில் போய் சீஃப் மினிஸ்டராக உட்காந்துருக்காருன்னா அது அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த அளவுக்கு வந்து வெற்றியை தரக்கூடியது பொது வாழ்க்கையில். அதற்காக தான் நான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன். இந்த நான்காம் எண்காரர்களுடைய இன்னொரு நேச்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயும் ஒரு அவசரம் அப்படிங்கிறதும் சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக அமைஞ்சிரும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் லைனில் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அல்லது அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய வேலையை மிக துரிதமாக செய்து கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்களே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கீழே வந்து ஒரு 10 ஒர்க்கரை நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த 10 ஒர்க்கருக்கு சேல்ரி கொடுத்துட்டு அவங்க வேலையை நீங்கள் இழுத்து போட்டு செய்வீங்க. தண்டமாக சேல்ரி கொடுத்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் அதீத சுறுசுறுப்பு, அதீத துருதுருப்பு, இதுவே வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ஈஸியாக வந்து உங்களை ஏமாற்றமும் செய்திட முடியும். ஏன்னா எமோஷனலி குயிக்காக கனெக்ட் ஆகக்கூடிய சென்சிட்டிவ் மக்களாக நீங்கள் இருப்பீங்க. இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்களே நான்காம் எண் ஆதிக்க உடையவர்களாக இருக்கலாம். இதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களோ குடும்ப உறுப்பினர்களோ இந்த தேதியில் இருந்தாங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நான்காம் எண் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் ஹைலி இமேஜினேட்டிவ் திங்கிங், அதாவது கிரியேட்டிவ் ஃபோர்ஸாக வந்து திங்க் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த கிரியேட்டிவ் ஃபீல்டுலையுமே வந்து மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலன்னு நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். ஸோ அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கும் உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக ஒர்க் ஆகும். அதில் ஒரு மனிதரை பற்றி சொன்னோம்னா வந்து நம்ம இந்திய தேசத்துக்கே பெருமை மிகு கணித மேதையாக இருந்த ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்கள், அவர்களுடைய தேதியிலுமே இந்த நான்காம் எண் பிரதிபலிப்பதை நம்ம பார்க்கலாம். ஆனால் எப்போதுமே சரி, ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எண் கணித பெயர் வந்து ஸ்ட்ராங்காக அமைந்தே தீரணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நிறைய சிரமப்படுவாங்க. நிறைய ஸ்பீட் பிரேக்ஸ் எல்லாம் கடந்து தான் அவங்களால வெற்றி பெற முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறதுனால அது மாதிரியான தேதி வரிசைகளில் இந்த 4, 13, 22, 31 தேதிகளை பிறந்த நீங்கள் வருவதனால உங்களுக்கு அமையக்கூடிய பெயர் எண் ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் உங்கள் லைஃப் வந்து கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகும், நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அப்படி அமையாத பட்சத்தில் நிறைய நேரங்களில் நிறைய சிரமங்களுக்கும் உள்ளாக வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். நிறைய நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண விரும்புவீங்க, ட்ராவல் செய்யுங்க. உங்களுக்கு வந்து ட்ராவல் தான் மருந்தே. நீங்கள் வந்து பிரயாணம் செய்ய செய்ய நிறைய இடங்களுக்கு சென்று நிறைய மனிதர்களை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டப் அப்படிங்கிறது லைஃப் லாங்குக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை வந்து அதை எடுத்துகிட்டு போகும். ஒரு ஸ்டேட்டஸ் டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்டாகவுமே அது அமையும். இவ்வளோ நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் எண்கணித ரீதியாக பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பதிவுகளில் வந்து அந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.